சிஎம் கூட நீங்க உங்களுடைய இளமை காலத்துல நிறைய நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கீங்கல்ல.
ஆமாங்க,
சோ அவரை நீங்க அப்ப பாக்குறதுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு?
முரசே முழங்குன்னு ஒரு நாடகம். இங்க பிரசாத் உட்காந்துருக்கிறாரு. ஓமப்படி பிரசாத் தான் கூப்பிடுவோம் அவரை.
அப்போ பார்த்த ஸ்டாலின் நல்ல ஸ்டாலின், இப்போ பார்த்த ஸ்டாலின் நல்ல ஸ்டாலின் கிடையாது.
ஓகே, பதவிக்கு வந்ததும் மாறிட்டாருங்களா?
மாறி போயிட்டாரு, அவர் நல்லா கிடையாது. அது இவர் முதலமைச்சர் கண்ணுக்கு போயிருக்குது, அவனுக்கு செய்யாதே அப்படின்னு போட்டாரு. ஓயா, நீ செய்யலைன்னா இன்னொருத்தர் வரப்போறாரு, எடப்பாடியார் வரப்போறாரு, செய்ய போறாரு. நாட்டு ஆளணும்னா சாதாரணமானது இல்லைம்மா. கத்தி மேலே நிற்கிற மாதிரி மேலே கத்தி இருக்கும், சைட்லே கத்தி இருக்கும், கீழேயும் கத்தி இருக்கும். ஆட்சி அவ்வளோ பெரிய பயங்கரமானது. மக்கள் திலகம், புரட்சி தலைவர், அவருடைய ஆத்மா, ஜானகி அம்மா ஆத்மா, ஜெயலலிதா ஆத்மா, இந்த மூணு ஆத்மா தான் இவங்க அத்தனை பேரையும் தீய சக்திகளை வெளியே தள்ளிச்சு. டிடி தினகரன் இருக்காரு, டிடிவி தினகரன், துபாகோர் டிடிவி தினகரன் அவர் இருக்காரு.
ம்.
அவரு துரோகி, துரோகி டுபாகோர்.
ஏன் சார் அவரை டுபாக்கூர்னு சொல்றீங்க? துரோகி.
மன்னார்குடி மாப்பியாக்கள் அத்தனை பேரையும் துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பல தடவை ஊடகத்துல பேசியிருக்காங்க, மக்கள் மேடையில பேசியிருக்காங்க.
உரிமைக்குரல் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டின் தலைமகன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்க நான் பிரியா விஸ்வநாதன். அதாவது அதிமுக ஆட்சி தொடங்கின காலத்துல இருந்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிமுக பிரமுகர் கூட தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல் வைக்க போறோம். இவரு எம்ஜிஆர் அம்மா, இப்போ எடப்பாடியார், இவர்களோட விசுவாசினே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பிரமுகர் தான் ஓமப்படி பிரசாந்த் சிங் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
Okay sir. Sir, இப்ப தமிழ்நாட்டுல கட்சிகள் அதிகமாயிட்டே போகுது. ஆனா அந்த காலத்துல நீங்க கட்சிக்குள்ள வரும்போதெல்லாம் திமுக அதிமுக அப்படின்ற ரெண்டு இயக்கம் தான் இருந்தது. இப்போ கூட மக்கள் மத்தியில வந்து 100% மக்களை 70% மக்கள் மனசுல என்ன பதிஞ்சிருக்குன்னா திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு முக்கியமான கட்சிகள் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கு. இப்படிப்பட்ட இந்த நேரத்துல நம்ம எடப்பாடியார் வந்து தேர்தலுக்காக இப்பவே சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
உரிமைக்குரல் நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். எடப்பாடியாருடைய சுற்றுப்பயணம் மாபெரும் வெற்றி பெற்றது, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, தாய்மார்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அனைத்து இன மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இன்னைக்கு வெற்றிகரமாக அவர் சுற்றுப்பயணம் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. இந்த சுற்றுப்பயணம் மிக வெற்றியை தரும் 2026 அதிமுகவுக்கு.
அந்த வகையில் இந்த சுற்றுப்பயணம் அமைஞ்சிருக்குது. வீட்டுக்கு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது அவரு. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸு ஊடக நண்பர்கள் மூலியமாகவும் எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள் மூலியமாகவும் எனக்கு டெய்லி ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நல்லா பேசினாரு, அருமையாக பேசினார், திட்டங்களை சொல்றாரு, யாராலையும் சொல்ல முடியல, திமுக தலை குனியுது, அவர் தான் திமுக தோத்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் பேசுறதாக எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது 100க்கு 100 உண்மை. எம்ஜிஆர் மன்ற தொண்டர்கள் ஒரு காலமும் பொய் சொல்ல மாட்டாங்க. அவங்கெல்லாம் தியாகிகள். 1972ல இருந்து எம்ஜிஆருக்காகவே தன்னை தியாகம் பண்ணி கொண்டவர்கள் எம்ஜிஆர் தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் என்கிட்ட பேசுறாங்க, நல்லா பேசுறாரு, நல்லா பண்றாருயா, அருமையா பண்றாருயா, எடப்பாடியார் இனிமேல் அடிக்கவே முடியாதுயா அப்படின்ட்டு எம்ஜிஆர் மன்ற தொண்டர்களும் பொதுமக்களும் பேசுறாங்க. இப்போ நான் ஒரு வாகனத்தில் வரும்போப்போ ஆட்டோல, அந்த Auto Driver பேர் மணிகண்டன், அவரு சொல்றாரு. நான் சும்மா கேட்டேன், எப்படிப்பா இருக்குது ஆட்சி, எப்படி இருக்குது, என்ன வரும், எப்படி என்னக்கா? சார் சார் அதிமுக தான் வரணும் சார், எடப்பாடியார் தான் சார் எல்லாம் செஞ்சாரு, வேற யாரும் செய்யல சார். இந்த ஆட்சியில எல்லாம் பாதுகாப்பே கிடையாது சார், யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. போலீஸுக்கு பாதுகாப்பு கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, ஊடகத்துறையில இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாணவர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
இப்போ மாணவர்கள் அப்படின்னு நீங்க சொல்லவும் எனக்கு ஒரு கேள்வி ஞாபகம் வருது. இன்னைக்கு செப்டம்பர் 25 தமிழகத்தில் கல்வியில் சிறந்த தமிழகம் அப்படின்னு வந்து இப்போ திமுக சார்பா ஒரு விழா நடத்துறாங்க. இதுக்கு ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நம்ம நாட்டுக்கு வந்து சீஃப் கெஸ்டா வரவழைச்சிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கல்வியில வந்து ரொம்ப படுமோசமா இருக்குதும்மா தமிழ்நாடு வந்து ரொம்ப ரொம்ப கேட்டாக்கா சொல்ல போனாக்கா மாணவர்கள் வந்து திருந்தணும், தயவு செய்து. மற்றவங்க சொல்றாங்கன்றதுக்காக இல்லை, மாணவர்கள் திருந்தணும். ஏன்னு கேட்டாக்கா எல்லா கல்லூரியிலிருந்து ஸ்கூல் வரலும் கஞ்சா, போதைப்பொருள், குடி, ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே டாஸ்மாக் கடைங்க, கோயிலுக்கு பக்கத்துலயே டாஸ்மாக் கடைங்க. ஏம்மா எல்லா படத்துக்கும் நம்ம வீடு கட்டுறோம்னு நினச்சிக்கங்க, ஒரு பிளாட்டு கட்டுறோம், ஒரு பெரிய பில்டிங் கட்டுறோம். ஆனால் வாஸ்து அந்த வாஸ்து இந்த வாஸ்து அந்த வாஸ்துன்னு போய் பார்க்குறோம். 4 பேர்கிட்ட கேட்குறோம் வாஸ்து பார்க்குறதுக்கு. இந்த டாஸ்மாக் கடைக்கு வாஸ்தே இல்லைம்மா, ஜனம் அவ்வளோ ஜனம் வருதம்மா. அங்கே வந்து ஜனம் காலையில் எத்தனை மணிக்கு? 4 மணிலேருந்தே வந்து நிற்கிறானுங்கம்மா, பிளாக்ல விற்கிறானுங்க.
இப்போ அதிமுக ஆட்சியில இருக்கும்போது தமிழகத்துல அது குறிப்பா மாணவர்களுக்காக 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தாங்க, அரசு கலை பொறியியல் கல்லூரி எல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த ஆட்சியில மாணவர்களுக்காக எதையுமே செயல்படுத்தல. ஆனா இவங்க வந்து தமிழகத்தில் கல்வியில் சிறந்த தமிழகம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்களே.
அம்மா இது அதாவது திமுகவினுடைய எண்ணங்களே என்னன்னு கேட்டா டுபாக்கோர் அறிவிப்பு தான். ஒன்றும் ஒரிஜினல் கிடையாது, ஒன்று கிடையாது. ஒன்று எடுத்து பாருங்க, அவங்க அறிக்கை, தேர்தல் அறிக்கையில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. முதல்ல உங்களுக்கு பாதுகாப்பு இருக்குதாம்மா? உங்களுக்கு இருக்குதா? நான் ஊடகத்தை போய் கேட்குறேன், தாய் குலங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இல்லை. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்டையும் போய் சொல்ல முடியல. போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னாக்கா அந்த கேஸ் நம்ம மேலே திரும்புது. போலீஸ்காரன் அப்படி கரெக்டாக செஞ்சான்னா அவன் மேலே கேஸு. இந்த மாதிரி இருக்கு அராஜக ஆட்சி, அக்கிரம ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். பொதுமக்கள் என்னைக்கு தேர்தல் வரும் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஏக்கத்தோடு இருக்காங்க.
ஆனா ஸ்டாலின் ஒவ்வொரு முறையும் மேடையில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மற்ற மாநிலங்களுக்கே ஒரு முதன்மை மாநிலமா தமிழகம் தான் இருக்கு. இந்த 4.5 வருஷமா நான் தமிழகத்தை வந்து முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். நம்ம கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை மற்ற மாநிலங்கள் பார்த்து கத்துக்கிட்டு இருக்காங்கன்னு உதயநிதியும் பேசுறாரு, ஸ்டாலினும் பேசுறாரு.
அம்மா நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க சார்.
அவங்க பேசுவாங்கம்மா. திருடன் நான் திருடனேன்னு சொல்லுவானா? அதே மாதிரிதான் இது. இவங்க ஆட்சியில கொள்ளை, கொலை, கற்பழிப்பு அத்தனையும் நடக்குது. இல்லைன்னு சொல்லுவானுங்க, இல்லைன்னு சொல்றாங்க. நான் காலையில பேப்பர் இப்படி எடுத்து ஊடகத்தை பார்த்தாக்கா இங்க அங்கே இங்கே இப்படி நடக்குதுன்னு ஊடக செய்திகள் வருது. எதுதான் பார்க்கறது, எதுதான் மனசுல வச்சுக்கிறது? அவ்வளோ பயமா இருக்குது.
சார், ஊடகத்துறையுமே இப்ப அவங்க கையில தானே இருக்கு. அதனால அவங்க பண்ற முக்காவாசியான குறைகள் எந்த கேள்விகளுமே வர்றதில்லைல்ல.
ஆமா, பாதி ஊடகங்கள் வந்து நல்லா போடுறாங்க, தைரியமா போடுறாங்க. அந்த தைரியமா இருக்கிற ஊடகங்களுக்கு, போடுற ஊடகங்களுக்கு நீங்க தான் பார்த்தீங்களே சவுக்கு சங்கருக்கு என்ன நடந்ததுன்னு. அவரோட ஊடகத்துல அவரு நெறியாளர் தானே பேசிட்டு இருக்காரு. அவரு வீட்டில் போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? அது செய்யலாமா? நாளைக்கு உன் வீட்டுக்கு இந்த மாதிரி வராதுன்னு நிச்சயம் இருக்குதா? நிச்சயமா வரும்.
நிச்சயமா வரும், இதே நிலைமை வரும்.
என் வீட்டுக்கா சார்?
அதாவது ஆளுங்கட்சிக்கு சொல்றேன், இந்த ஏற்பாடு பண்ணவங்களை நான் சொல்றேன்.
ஓகே.
நான் உங்களை நினைக்காதீங்க, ஊடகத்துக்காரங்களை சொல்ற நான் நினைக்கிறேன். அந்த ஊடகக்காரங்க அத்தனை பேருமே சில பேர் வீட்டில் வந்து அராஜகமா எத்தனை கேமரா உடைச்சிருக்காங்கம்மா, எத்தனை ஊடக கேமரா உடைச்சிருக்காங்க. நீங்க வந்து நல்லா நினச்சி பார்க்கணும். அதாவது இன்னைக்கு முடிஞ்சு போச்சுன்னு இல்லை, இந்த காயங்கள் எல்லாம் மனசுல அப்படியே தேங்கி போய் கிடக்குது. ஒவ்வொரு எனக்கு மட்டும் இல்லை, மக்கள் மத்தியில அப்படி தேங்கி போய் கிடக்குது அத்தனை காயங்கள்.
ஓகே சார், இப்போ தற்போதைய முதல்வரா ஸ்டாலின் இருக்கார், கரெக்டுங்களா?
ஆமா
இந்த 4.5 வருஷமா அவர் தான் வந்து நம்ம எல்லாருக்குமே சிஎம்மா இருக்காரு. இப்படிப்பட்ட சிஎம் கூட நீங்க உங்களுடைய இளமை காலத்துல நிறைய நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கீங்கல்ல, சோ அவரை நீங்க அப்ப பாக்குறதுக்கும் இப்ப பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு?
ஆமாங்க, ஆமா. அப்போ பார்த்த ஸ்டாலின் நல்ல ஸ்டாலின், இப்போ பார்த்த ஸ்டாலின் நல்ல ஸ்டாலின் கிடையாது.
ஓகே, பதவிக்கு வந்ததும் மாறிட்டாருங்களா?
மாறி போயிட்டாரு, அவர் நல்லா கிடையாது. என் வேலையே ஒன்று செஞ்சு கொடுக்க கேட்டேன், அவரு செஞ்சு கொடுக்க முடியல, வக்கீல்ல
ஆனா உங்களை ஒரு மேடையில புகழ்ந்து எல்லாம் பேசியிருந்தாரே.
என்ன எல்லாம் பேசுவாங்கம்மா. அவங்க பேசுனாங்களா வயிற்றுல இருக்க புள்ள தானா வந்துரும்மா.
ஓகே,
ஆமா, எனக்கே இபில வந்து 15 லட்சம் ரூபாய் வரணும், அதுக்கு மனு கொடுத்த ஸ்டாலின் கிட்ட எனக்கு இன்னும் வரல 15 லட்சம் ரூபாய். என்னுடைய நிலத்துல டவர், பெரிய டவர் வச்சுட்டாங்க. இது கவர்மெண்டா? இது கவர்மெண்டாம்மா? எல்லாருக்கும் கொடுத்தாங்க, எனக்கு ஏன் கொடுக்கல?
எதனால, என்ன காரணம் அது?
இப்படி கேட்டீங்க பாருங்க, அதுதான் கரெக்டு. எடப்பாடியார ஒரு ஏர்போர்ட் இதுலேருந்து வரும்போது பஸ்ஸில் வரும்போது ஒருத்தர் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தான்.
சரி,
அப்போ வந்து இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரு அவரை தடுத்துனார், இந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்காக எடப்பாடி பழனிசாமி மேலேயும் அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் மேலே பொய்யான கேஸ் போட்டாங்க. நான் அதை கண்டித்து நான் பேசினேன். கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு வாரம் கருப்பு அந்த அந்த வழக்கை வாபஸ் வாங்குற வரலும் நான் எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு ட்ரெஸ்ஸை போட்டு நான் ஊடகத்தில் பேசினேன்.
எதிர்ப்பு குரல் கொடு.
அது இவர் முதலமைச்சர் கண்ணுக்கு போயிருக்குது, அவனுக்கு செய்யாதே அப்படின்னு போட்டாரு. ஓயா, நீ செய்யலைன்னா இன்னொருத்தர் வரப்போறாரு, எடப்பாடியார் வரப்போறாரு, செய்ய போறாரு. குட்டி போட்டு வரும் எனக்கு, வட்டி போட்டு வரும் எனக்கு. கோர்ட் இல்லையா? நீதிமன்றம் இல்லையா? நீதிமன்றத்தில் தான் உன்னை பொட்டு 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 பொட்டுன்னு கொட்டுறாங்களா உன்னை தலையில்? நீ செய்கிற ஆட்சி எப்படி இருக்குதுன்ட்டு.
நீதிமன்றம் ஒன்று நல்லா இல்லைன்ட்டாங்க, பொதுமக்களும் நல்லா இல்லைன்ட்டாங்க, காவல்துறையும் வெம்பி வெளியில் சொல்ல முடியாமல் அவங்க வேலை செய்கிறாங்க. இன்னைக்கு வேலைக்கு வந்தோம்னா சாயந்தரம் வீட்டுக்கு போய் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு போய் சேருமான்னு பயத்தில் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு அரசை ஊழியரும் அப்படி தான் வேலை செய்கிறாங்க.
இப்போ துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய UDHAYANIDHI ஸ்டாலின் தான் அடுத்த ஆட்சியின் போது முதலமைச்சரா வருவாரு.
UDHAYANIDHI வச்சு செருப்பை போட்டா டமால் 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 அடிக்கிறாங்க. எல்லா ஊடகத்துலேயும் வந்தது.
அவர் கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இப்போ விசிகா இவங்க எல்லாருமே வந்து அதிகமான சீட்டுகள் கேட்டு அவர்கிட்ட ஒரு வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. சோ இந்த கூட்டணி உடையுமா?
அம்மா, கூட்டணி எப்போவோ உடஞ்சி போச்சு. திமுக கூட்டணி இப்போ இல்லை, ஏற்கனவே உடஞ்சி போச்சு.
அதுக்கு முன்னதான் இப்ப கரூர்ல ஒரு மாநாடு வச்சிருந்தாங்கல்ல, செந்தில் பாலாஜி தான் அதுக்கு தலைமை ஏற்று நடத்தியிருந்தாரு. சோ அது பெரும் அளவுல 2 நாளா அதை பத்தியே எல்லா ஊடகங்களுமே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த செந்தில் பாலாஜி நாளைக்கு காலையிலேயே இந்த மாநாட்டுக்குள்ளேயே மீண்டும் ஜெயிலுக்கு போவார்.
இல்ல குறிப்பா அந்த எட்டப்பன் ரகுபதி அப்படின்னு சொன்னாரு, அது என்ன காரணம்?
எட்டப்பன் அவன் இங்க இருக்கிறது அங்கே சொல்லுவான், அங்க இருக்கிறது அங்கே சொல்லுவான், அங்க இருக்கிறது இங்கே சொல்லுவான். அதுக்கு பேர் தான் எட்டப்பன்.